காஷ்யபశ్చது புத்ரோசி விபாண்டோ ஸ்ருதி இதி. ஒரு காலத்தில் கஷ்யப மகர்ஷின்னு ஒருத்தர் இருந்தார். ஏன் இவருக்கு கஷ்யப மகர்ஷின்னு பேர் வந்ததுன்னா, பஷ்யப ஏவ கஷ்யப இதி வதந்தி, அவர் பார்த்துட்டே இருப்பாராம். இந்த உலகத்துல என்ன நல்லது நடக்கிறது, பகவான் எங்க இருக்கார் அப்படின்னு பார்த்துட்டே இருப்பார். அதனால அவர் பேர் என்ன, பார்த்துட்டே இருந்ததுனால அவர் பேரே பார்ப்பான் அப்படின்னு மாறி போயிடுது. அந்த பார்ப்பான் தான் கஷ்யப்பர். அந்த கஷ்யப மகர்ஷிக்கு விபாண்டன் அப்படின்ற ஒரு பையன் இருந்தான். இந்த விபாண்டனுக்கு Rishyasingar அப்படின்ற ஒரு குழந்தை பிறந்தது. அந்த ரிஷ்யசிங்கரை கம்பநாட்டாழ்வார் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, கலைக்கோன் மகரிஷி அப்படின்றார் அவருடைய கம்பராமாயணத்துல. அப்படியாப்பட்ட அந்த Rishyasingar பெரிய ஞானி, பெரிய வைதிக சம்பிரதாயத்துல பிறந்தவர், நிறைய இதுவெல்லாம் பண்ணியிருக்கார். அவரை வைத்து உங்களுக்கு புத்திரகாமேஷ்டியாகம் செய்யும் பொழுதுதான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும், 4 குழந்தைகள் பிறப்பார்கள் என்று சனத்குமார மகரிஷி என்னிடம் சொல்லியிருக்கின்றார் அப்படின்னுட்டார். இப்ப தசரத மகாராஜாவுக்கு தூக்கி வாரி போட்டுது. என்னடா இது, ஆல்ரெடி ஆஸ்தான கவியா மந்த்லி பேமெண்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம் ஹானரேரியமா 2 பேர், யாரு, வசிஷ்டர், வாமதேவர். இப்ப இவங்க இருக்கும்போது நம்ம இன்னொரு ஒரு ரிஷியை கூப்பிட்டோம்னா அவங்க இன்சல்ட் பண்ற மாதிரி ஆயிடுது. ரெண்டாவது, யாரோ ஒருத்தரை கூப்பிட சொல்றீங்களே, இது நல்லதா அப்படின்றார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல நம்ம இன்னொரு ஒரு சின்ன ஒரு இடத்துக்கு நான் போயிட்டு வந்துடுறேன். ரிஷ்யசிங்கர்ன்றவர் யார் அப்படின்னா, ஒரு பெரிய தபஸ்வி. அவர் போய் தபஸ் செய்து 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 எதற்காக நாம் தபஸ் செய்தோம்னே மறந்துட்டார். ஆனா அவர் தபஸுடைய பலனா பிரம்மா வந்து நிக்கிறார். அவர் பிரம்மா வந்து நிற்கும் போது கேட்கிறார், உனக்கு ஏதாவது வரம் வேணுமா கேட்டு வாங்கிக்கோப்பா அப்படின்றார். அப்ப பிரம்மா சொல்றார், எனக்கு வாங்கறதுக்குன்னு எதுவுமே இல்லை, நீங்க கொடுக்கறதுக்குன்னு எதுவுமே இல்லை, அதனால என்னுடைய தபஸ் எல்லாம் இந்த உலகத்துக்கு போயிடட்டும் அப்படின்னார். அவர் எந்த இடத்துல தபஸ் பண்ணாரோ அந்த இடத்துக்கு போயிட்டோம்னு சொல்லிட்டாராம். அந்த இடத்துல இருந்த அத்தனை ஜீவராசிகளும் அவர் பண்ணது ஒரு காட்டுக்குள்ளாரு, அந்த காடே தபஸ் பூமியா மாறி போயிடுது. இன்னைக்கும் அதுக்கு சத்திய பிரமாணமா அந்த இடம் இருக்கு. எங்க இடம்னு ஒரு ஆச்சரியமா நம்மள சுவாமி அது எங்கன்னு சொல்லிடுங்க, சஸ்பென்ஸ் எல்லாம் வைக்காதீங்கன்றீங்க. இந்த Rishyasingar தபஸ் செய்த இடம்தான் ஸ்ருங்கேரி அப்படின்னு மாறி போயிடுது. Rishyasingar Sringeri அப்படின்னு மாறி போயிடுது. இது எப்படின்னா, சங்கர பகவத் பாதால் நர்மதாவில் இருக்கக்கூடிய கோவிந்த பகவத் பாதால போய் பார்க்கணும்னு காலடியிலிருந்து பிறந்து நடந்து போறார். போகும்போது அவர் போய் சேர்ந்த இடம் ஸ்ருங்கேரி. அவர் போய் பார்க்கிறார். அன்னைக்கு போகும்போது மழை பெய்யுறது. இப்ப சேலத்துல மழை பெய்யுது பாருங்க, அது மாதிரி பெய்யுறது.
பேஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு தவளை, கர்ப்பஸ்திரியா இருக்கிற ஒரு தவளை அப்படியே அந்த மழைக்கு பயந்து எங்கன்னா முழுகிட போறோம், நம்ம குழந்தைங்கெல்லாம் அழைச்சிட்டு போயிட போகுதுன்னு சொல்லி அது அந்த மழையில ஒரு படிக்கட்டுல உட்காந்துட்டு இருக்கு. மழை கொட்டுது. பரம எதிரியா இருக்கிற அந்த தவளையோடைய எதிரி யாரு? பாம்பு. அந்த பாம்பு போய் அதுக்கு கொடை பிடிக்குதான். ஏன் கொடை பிடிச்சதுன்னா, அந்த கர்ப்பஸ்திரியா இருக்கிற தவளைக்கு சுகப்பிரசவம் நடக்க வேண்டும்னு பாம்பு போய் தவளைக்கு கொடை பிடிக்குது. இப்ப இந்த மழை நடக்கிறது, தவளை நிக்கிறது, பாம்பு கொடை பிடிக்கிறது. அந்த இடத்துல சங்கர பகவத் பாதால் 6 வயசு குழந்தை போயிட்டு இருக்கான். போய் பார்க்கும்போது பார்த்தாரு, என்னடா இது, பரம சத்ருக்கள் கூட இவ்வளவு சிநேகிதம் பாராட்டின்னு இருக்காளே, இது ஏன்னு கண்ணை மூடி பார்த்தாராம். ரிஷ்யசிங்கருடைய தபஸ் அங்க தெரிஞ்சதுன்னாரு. அதனால அவர் சொன்னார், என்னுடைய மடத்தை முதல் முதல் நான் இங்கதான் ஸ்தாபிப்பேன்னு சொல்லி சத்வாரி ஆம்நாய பீடத்துல முதல் பீடமா வந்தது Sringa Giri.